சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
மனத்திரைந்தெழு என துவங்கும் அவிநாசி Thirupugazh. மன திரைந்தெழும் ஈழையும் மேலிட கருத்த குஞ்சியுமே நரையாயிட மலர்கண் அண்டிருளாகியுமே நடை தடுமாறி. மனம் திரைந்து சுருங்கி வேதனைப்படும்படி எழுகின்ற அல்லது நெஞ்சில் இறைந்து ஒலியுடன் எழுகின்ற ஈழை கோழை அதிகரிக்கவும், கருநிறமுள்ள தலைமயிர் நரைகுண்டு வெளுக்கவும், தாமரை மலர் போன்ற கண் அண்டு இருளாகி இருள் அண்டுதலாகி கண் பஞ்சடைந்து பார்வை குறையவும், நடை தடுமாற்றம் அடைவதாகியும், வருத்தமும் தர தாய் மனையாள் மகவு வெறுத்திடு அம் கிளையோருடன் யாவரும் வசைக்குறும் சொல்லினால் மிகவே தின நகையாட. துன்பத்தை தர தாய் மனையாள் குழந்தைகள் வெறுத்திடு அம் கிளையோர் வெறுப்பு கொள்ளும் நல்ல சுற்றத்தார் அவருடன் மற்ற எல்லோரும் பழிக்கும்படியான சொற்களை சொல்வதால் பேச்சினை பேசி நிரம்ப நாள்தோறும் பரிகசித்துச் சிரிக்க, எனை கடந்திடு பாசமுமே கொடு சினத்து வந்து எதிர் சூலமுமே கையில் எடுத்து எரிந்து அழல் வாய்விடவே பயமுறவேதான். என்னை அடக்கி வெற்றி கொள்ளும் பாசக்கயிறு கொண்டு கோபத்துடனே வந்து எதிர்த்து சூலத்தை கையில் எடுத்து அதை என்மேல் வீசி நெருப்பை வாய் கக்க நான் பயங்கொள்ளும்படியே இழுக்க வந்திடு தூதர்களானவர் பிடிக்கு முன்பு உன தாழ்மலராகிய இணைப்பதம் தரவே மயில் மீதினில் வரவேணும். என்னை இழுக்க வந்திடும் யமதூதர்களானவர் என்னை பிடிப்பதற்கு முன்பாக நீ உன்னுடைய தாழ் தாமரையாகிய இரு திருவடிகளையும் அடியேனுக்கு தரும் பொருட்டு மயில் மேல் வந்துருள வேண்டும். கனத்த செந்தமிழால் நினையே தின நினைக்கும் தருவாய் உனதாரருள் கருத்திறந்துரைவாய் எனது ஆருயிர் துணையாக. பொருள் கனத்த பொருள் செறிந்த செந்தமிழால் உன்னையே தினந்தோறும் நினைக்கவும் தருவாய் உனது ஆரருள் உன்னுடைய நிறைந்த திருவருளை தந்துருள வேண்டும். கருத்து இருந்து உறைவாய் எனது ஆருயிர் துணையாக, என்னுடைய அருமை உயிர்க்கு துணையாக நீ என் கருத்திலேயே பொருந்தி வீற்றிருந்தருளவும் வேண்டும். கடல் ஜனந்தனிலே ஒளி சூரனை உடல் பகுந்து இரு கூரெனவே அது கதித்து எழுந்து ஒரு சேவலும் மாமையில் விடும் வேலா. கடல் நீரிலே ஒளிந்திருந்த சூரனுடைய உடலை பிரிவு செய்ய அது இரண்டு கூறாகத் தோன்றி எழுந்து ஒப்பற்ற சேவலும் அழகிய மயிலுமாகும்படி செலுத்திய வேலாயுதத்தை உடையவனே.
அனத்தனும் கமலாலய மீதுரை திரு கலந்திடு மால் அடி நேடிய அரற்கு அரும்பொருள் தான் உரை கூறிய குமரேசா. அனத்தனும் அன்னவாகனமேறும் பிரம்மனும் கமலாலய மீதுரை செந்தாமரை கோயிலின் மீது வீற்றிருக்கும் திரு லக்ஷ்மி சேர்ந்துள்ள திருமாலும் ஆக இருவரும் அடிமுடி தேடிய அரற்கு சிவபெருமானுக்கு அரிய பொருளை விளக்கி உபதேசித்த குமரேசனே, அறத்தையும் தருவோர்கள் பூசுரர் நினைதினம் தொழுவார் அமராய்புரி அருட்செறிந்து அவிநாசியுள் மேவிய பெருமாளே. அறநெறியை உபதேசிப்பவரும் தர்ம உபதேசம் செய்பவரும் பெருமை பொருந்திய அந்தணர்களும் உன்னை நாள்தோறும் தொழுபவர்களாக அமராய்புரி அமர்ந்திருத்தலை விரும்பியுள்ள அவிநாசியுள் மேவிய பெருமாளே, திருவருள் நிறைந்து அடியார்களுக்கு அருள் நிறைய பாலித்து அவிநாசி எனும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, நான் பயம் கொள்ளும்படியாக இழுக்க வந்திடும் யமதூதர்களானவர்கள் என்னை பிடிப்பதற்கு முன்பாக நீ உன்னுடைய தாழ் தாமரையாகி இரு திருவடிகளையும் அடியேனுக்கு தரும் பொருட்டு மயில் மேல் வந்துருள வேண்டும். பொருள் செறிந்த செந்தமிழால் உன்னையே தினந்தோறும் நினைக்கவும் தருவாய் உன்னுடைய நிறைந்த திருவருளை. என்னுடைய அருமை உயிர்க்கு துணையாக நீ என் கருத்திலேயே பொருந்தி வீற்றிருந்தருளவும் வேண்டும்.
மனத்திரைந்தெழு மீளையுமேலிட கருத்த குஞ்சியுமே நரையாயிட மலர்கணண்டிருளாகியுமே நடை தடுமாறி வருத்த முந்தர தாய்மனையாள் மகம் வெறுத்திடங்கிளையோருடன் யாவரும் வசை குறுஞ்சொலினால் மிக வேதின நகையாட என்னை கடந்திடு பாசமுமே கொடு சினத்து வந்தெதிர் சூலமுமே கையில் லெடுத்தெறிந்தழல் வாய்விடவே பயம் முறவேதான். இழுக்க வந்திடு தூதர்களானவர் பிடிக்கு முன்புனதாழ் மலராகிய இணைப்பதந்தரவே மயில் மீதினில் வரவேணும். கனத்த செந்தமிழால் நினையேதின நினைக்க உந்தரு வாயுனதாரருள் கருத்திருந்துரை வாயனதாருயிர் துணையாக. கடற் சலந்த நிலே ஒளி சூரனை உடற்பகுந்த கூரனவேயது கதித்தெழுந்தொரு சேவலுமாமயில் விடும் வேல. அனத்தனங்கமலாலய மீதுரை திருக்கலந்திடு மாலடி நேடிய அரற்கரும்பொருள் தானுரை கூறிய குமரேசா. அறத்தையுந்தருவோர்கன பூசுரர் நினைத்தினந்தொழுவாரமராய்புரி அருட்செறிந்த விநாசியுள் மேவிய பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.